எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, உங்களுக்கு அளவில்லா பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு எளிய வசீகர முறையை பற்றி தான் பார்க்க போறோம். இது ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் காலையில் நீங்கள் சொன்னீங்கன்னாவே போதும், உங்களுக்கு அந்த நாள் முழுக்க நல்ல ஒரு முன்னேற்றம் தரும் நாளாகவும் செல்வ வளம் கொடுக்கும் நாளாகவும் உங்களுக்கு அமையும். இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் எழுந்திரிச்சுக்கிறீங்க. எழுந்திரிச்சிட்டு சாதாரணமாக குளிச்சு முடிச்சுட்டு வந்து பூஜை அறையில் சாதாரணமாக காலையில் பூஜை போடுவோம் இல்லையா, அப்படி பூஜை போடும்போது நீங்கள் பூஜை அறையில் சாமி படத்துக்கு முன்னாடி நின்றுக்கோங்க. கிழக்கு பக்கமாக பார்த்து நின்றுக்கலாம் அல்லது வடக்கு பக்கமாக பார்த்து நின்றுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். நின்று கொண்டு உங்களுடைய வாய்க்குள் இருக்கக்கூடிய நாக்கை மடக்கி உங்களுடைய நாக்கானது வாயின் மேல் அன்னத்தை தொடுமாறு வைத்துக்கொள்ள வேண்டும். இப்படி வைத்துக்கொண்டு இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த வசீகர மந்திர வார்த்தையை 9 முறை சொல்ல வேண்டும். வாய் விட்டு சொல்லக்கூடாது. நீங்க நாக்கை வந்து மேலெண்ணத்துல தொடுற மாதிரி வச்சுட்டு வாயை வந்து மூடிக்கிட்டு கண்ணையும் மூடிக்கிட்டு மனசை ஒருநிலைப்படுத்திட்டு மனதால இந்த மந்திரத்தை 9 முறை சொல்ல வேண்டும். இப்படி 9 முறை சொல்லிய பின்பு சிறிதளவு விபூதியை கையில் எடுத்து உங்களுடைய நெத்தியில இட்டுக்கலாம். இதை வந்து தொடர்ச்சியா நீங்க செஞ்சுட்டு வாங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பணவரவு வருவதை உங்களால பார்க்க முடியும். இதை ஆண்கள் பெண்கள் என அனைவரும் செய்யலாம். நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் தான் இது. இப்ப இந்த மந்திரத்தை பார்ப்போம். ஏகம் அநேகம் அனுதினம் வந்தேறும். இதுதான் இந்த மகா மந்திரம். ரொம்ப சக்தி வாய்ந்த முறைங்க. செஞ்சு பாருங்க, நல்ல பலன் நிச்சயம். முதல் நாளே உங்களுக்கு மாற்றம் தெரிவதை உங்களால பார்க்க முடியும். இது வந்து எல்லா காலகட்டத்திலும் செய்யலாம். குளித்து முடித்து சுத்தபத்தத்துடன் செய்யுங்க, அப்பதான் நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயம். இது வந்து சொல்லும் போது முடிஞ்சா பூஜை அறையில நெய் தீபத்துல ஒரு தாமரை தண்டு திரி போட்டு கும்பிட்ட வேட்டி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அது கூடுதல் விசேஷத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும், சீக்கிரமான பலனையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். நன்றி, வணக்கம்.